எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி காலையிலேயே நிக்சன் வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா மட்டும் வந்துடவே கூடாது பிக் பாஸ் ப்ளீஸ், எங்கள் அப்பா வந்தாருன்னா என்னை போட்டு வச்சு பொழந்துருவார், ஸோ தயவு செஞ்சு என்னை அனுப்பாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தான். அதனுடைய இம்பேக்டாக வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா தானே வேணும், வந்து அனுப்பிடுறோம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி விட்டாரு. ஸோ உள்ளே புகுந்து வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நகர்த்துறாரு அப்படிங்கிறது தான். ஸோ அவர் வந்து எப்படி என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா அவர் நிறைய பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி எல்லை மீறி நிக்சன் வந்து போயிருக்கார் அப்படிங்கிறது தெரியும். Like Aishu matter, Vinusha matter ரெண்டு பேர் இல்லை, பட் அர்ச்சனா இங்கே இருக்காங்க. ஸோ அர்ச்சனா கிட்ட அந்த வார்த்தை பேசினதுக்கு வந்து அவர் மன்னிப்பு கேட்குறாரு அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆனால் வந்து தரமான சம்பவம், நானே திருத்த முடியல என் பையனை, பிக் பாஸ் நீங்கள் திருத்திருக்கீங்க. நாய் குலைச்சா கூட அவன் எந்திரிக்க மாட்டான். உண்மையிலேயே ஒரு நாயை வச்சு குலைச்சா கூட இங்கே வந்து எந்திரிக்கிறான். சரி, அவனுக்கு ஒரு பொறுப்பு இல்லாமல் இருந்துச்சு, அவனுக்கு ஒரு கேப்டன்ஷிப் கொடுத்து அவனுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தீங்க, நான் கண்டிப்பாக அவன்கிட்ட வந்து பிளாக் மார்க் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஓவராக வச்சு பொல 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 பொலன்னு பொழந்துட்டார். ஸோ எல்லாம் ஃபன் வே தான் சொன்னார், ரொம்ப ஹார்ஷாக அப்படிலாம் சொல்லவே இல்லை, ரொம்ப ஃபன்னான ஒரு வே. அதுவும் இல்லாமல் நிக்சன் வந்து மாட்டிக்கிட்டு ஈன்னு இழிச்சிட்டு கிடந்தது, அதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஏய் மாட்டிக்கினியா மண்டையா, பம்பரக்கட்ட மண்டையா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுச்சு. இப்போ என்ன அப்படின்னா, வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து புலம்பல், வேறு எதுவும் இல்லை, பயங்கர புலம்பலுங்க எல்லாருமே. என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து விசித்ரா பற்றி மாயா வந்து சொல்கிறாங்க, எங்கள் அம்மாலாம் வந்து விசித்ரா அம்மா பிடிக்காது, இங்கே இருக்கிறவங்க அம்மாவுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கலாம், அம்மா அப்பா ஃபேவரட் அம்மாவாக இருக்கலாம், ஆனால் எங்கள் அம்மாவுக்கு அவங்கள பிடிக்காது அப்படின்ற மாதிரி. எனக்கு புரியல, ஏன் வன்மத்தை வந்து கக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் அம்மா வரட்டும் மாயா, வந்துட்டு பார்க்கட்டும், பிடிச்சா பிடிக்கட்டும், பிடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க அவ்வளோதான் முடிஞ்சிருச்சா, போ வேலை முடிஞ்சிச்சா அப்படின்ற மாதிரி சொல்லலாமா? சும்மா எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இழுத்துட்டு பேசிகிட்டு இருக்கீங்க. அங்கே வந்து ஒருத்தன் அம்மி அரைச்சிட்டு இருக்கான், அவங்க அந்த கரு பொருள் கரு பொருள்னு ஒரு ரெண்டு மணி நேரம் அரைஞ்சிட்டு இருக்காங்க. நீங்கள் அங்கே தானே இருக்கீங்க ஸ்மால் பாஸில், பூர்ணிமா மாயாவும் பெட்டில் படுத்துட்டு போய் அங்கே போய் தூங்கிட்டு இருக்கான், போய் நிற்க வேண்டியதானே கூட நின்று. ஒருத்தரும் வேலை பார்க்க மாட்டான். இந்த அர்ச்சனா வந்து பார்த்துட்டு அப்படியே நான் குளிச்சுட்டு போகிறாங்களாம், குளிச்சுட்டு போகிறவங்களே அரைச்சே முடிச்சிடுவார். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்று அரைக்க வேணாம்னு சொல்கிறாங்க, அது வந்து ஒரு எஃபர்ட் போடுறாருங்கிறப்ப கொஞ்சமாச்சும் பக்கத்துல நின்னு நான் வந்து இது பண்ணுறேன், நீங்கள் அரைங்க நான் வந்து அள்ளியாச்சும் போடுறேன் அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க கூட நிற்கலாம்ல. எதுவுமே பண்ண மாட்றாங்க அந்த வீட்டில் பொறுத்த வரைக்குமே. ஒரு இம்ப்ரூவைசேஷன் கிடையாது, எதுவுமே கிடையாதுங்க. சும்மா உட்காந்துட்டு ஜாலியாக தூங்கிட்டு தின்னுக்கிட்டு படுத்துட்டு கிடக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேவா, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து பூர்ணிமா விக்ரமும். விக்ரமை படித்து படித்து நேற்று சொன்னோம், டேய் மாறாதடா, உனக்கான ஒரு டிக்னிஃபைடு ஒன்று இருக்குடா, அதை நீ காட்டுறா. மணி வந்து உட்காந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் மண்டையை கழுவுனான். இந்த மாதிரி நீ உன்னோடைய கேம் ஆடணும்டா, நீ நாங்களாம் உனக்கு பண்ணது வந்து எதுவுமே கிடையாது, நான்லாம் உங்களை வந்து வேறு மாதிரி கொண்டு போகணும்னு நினச்சேன், பட் வந்து நீ வந்து இப்படி இருக்க, அவங்க கூட நல்லா சேர்ந்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து நல்லா குழப்பி விட்டு என்னென்னோ சொல்லிட்டு பார்த்துட்டான். ஆனால் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அதை சொல்லி எல்லாம் மண்டையாடிட்டு, சரி சரி மச்சான் எனக்கு புரிஞ்சிச்சு, இனிமேல் என் கேமை நான் வந்து ஆட போகிறேன், எப்படி ஆடுறேன்னு பாடுறா, வேறு லெவலில் ஆடுவேன்டா, இறங்கி செய்வேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே போய் வந்து பார்த்தீங்கன்னா படுத்தே விட்டான் பூர்ணிமா கிட்ட. பூர்ணிமா வந்து புலம்புது, இன்னும் கேரக்டர் எனக்கு ஒன்று கொடுத்தா அந்த கேரக்டருக்கு என்னால் எவ்வளோ பண்ண முடியும் அதுதான் பண்ண முடியும், கேரக்டர் தப்பாக கொடுத்துட்டாங்க அப்படின்றாங்க. ஏய் நீ ஒழுங்காக நடிச்சிருந்தா பரவாயில்ல, நீ முத்தழகுன்னு சொல்லிட்டு செத்தழகு மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு இருந்தேன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா முடியும், அதெல்லாம் முடியாதுல்ல அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். அவங்க வந்து புலம்புறாங்க, எங்கள் அம்மா வந்து இப்படி பண்ணிட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு வந்து ஒரே ஃபீலிங்காக இருக்குது, என்னை டவுன் பண்ணிட்டு போயிட்டாங்க, எனக்கு வந்து வெளியே எப்படி பேர் இருக்குன்னு தெரில, நெகட்டிவாக இருக்குமா பாசிட்டிவாக இருக்குமான்னு தெரில அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட புலம்பல்கள். நானும் பார்த்தேன், ஐயோ என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலில் வந்து பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு ஏதாவது ஒன்று பண்ணுங்கடா, கண்டென்ட் கொடுங்கடா அப்படின்ற மாதிரி ஒன்றுமே கொடுக்கறது கிடையாது, ஒன்றும் பண்ணுறது கிடையாது. சும்மா தூங்கிக்கிட்டு மேக்கப் ரிமூவ் பண்ணுறேன், மேக்கப் போடுறது அப்படிக்கிட்டு. ஸோ பூர்ணிமா அந்த சீசனில் ஒன்றுமே பண்ணலை, கேம் கான்ட்ரிபியூஷன் ஒன்றுமே பண்ணலை. இது பேச்சு போகிறாங்க அம்மாவை பற்றி பேசுறது. இப்போ தான் சொல்லிட்டு போனாங்க பாசிட்டிவாக அதை எடுத்துக்கு பாரு, இப்போ உட்காந்து புலம்பிகிட்டு இருக்கு உட்காந்துக்கிட்டு. ஐயோ இந்த மாதிரி இந்த புலம்பலை எப்போ வேணாலும் கேட்கலாங்க, எல்லாருக்கிட்டையும் புலம்பும். ஆட்டிக்கிட்டு வரேங்கிறது அது சொன்னது மறந்துடும், பூர்ணிமா சொன்னதை தினேஷ் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கிட்டு ஆட்டிட்டு போங்க ஆட்டிட்டு போங்க சொன்னார், ஆட்டிட்டு போங்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்டில் வச்சு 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 எவ்வளோ நேரம் சொல்லிச்சு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செத்தா இங்கே கூட இருக்கிறவன்லாம் எங்கள் அம்மா அப்படி சொல்லிட்டாங்க, எங்கள் அம்மா அப்படி சொல்லிட்டாங்க, எங்கள் அம்மா அப்படி சொல்லிட்டாங்க, சப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.